ஹலோ மக்களே, இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் எழுந்து முனீஸ்வரருக்கு கோலம் போட்டு விளக்கு ஏற்றியாச்சுங்க. எப்போவுமே காலையில் எழுந்துக்கும் போது மனசில் கேட்குற ஒரே கேள்வி, இன்னைக்கு என்ன சமைக்கிறது? இன்றைக்கி வேறு சாட்டர்டே, பசங்களுக்கு ஸ்கூல் வச்சுட்டாங்க. சாட்டர்டே நம்ம வீட்டில் எப்போவுமே நான்வெஜ் செய்ய மாட்டோங்க. நான்வெஜ் செய்யாமல் ரொம்ப டேஸ்ட்டாக அதோட சிம்பிளாக செய்யணும், பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கணும். அப்படி ஒரு டிஷ்ஷை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னைக்காவது ஒரு நாள் லேட்டாக எழுந்தேன்னா டக்குன்னு சூப்பராக டேஸ்ட்டாக செய்யணும், அதோட ஹெல்த்தியாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக நான் இந்த டிஷ்ஷை தாங்க செய்வேன். என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துகிட்டு அதில் அரை கப்பு கருப்பு உளுந்து எடுத்து ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கணுங்க. இப்போ இது ஊறட்டும். ஒரு குக்கரை எடுத்து கொஞ்சம் கடலெண்ணெயை விட்டு அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இது மாதிரி மசாலா ஐட்டம்லாம் கொஞ்சம் போட்டுக்க போகிறோங்க. அது கூட இப்போ நீட்டமாக கட் பண்ண நாலு பச்சை மிளகாய், நம்ம தோட்டத்திலே விளைஞ்ச பச்சை மிளகாய் தாங்க சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த டிஷ்ஷுக்கு காரம் எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. அது கூட ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, அப்புறம் நீட்டாக கட் பண்ண வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா கண்ணாடி பதம் ஆகிற அளவுக்கு வதக்க போகிறோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதை மூணுத்தையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இதில் நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் தாங்க ஊற்ற போகிறேன். நம்ம வீட்டில் எப்பவுமே பசும்பால் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் பாக்கெட் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இல்லை தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு ஊற வச்சுருக்க அந்த கருப்புளுந்து அரிசியை சேர்த்து ஒரு ரெண்டு விசில் எடுத்தால் கருப்புளுந்து புலாவ் சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிடுங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட்டு அள்ளுங்க. பெண் குழந்தை இருக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை இந்த டிஷ்ஷை செஞ்சு கொடுங்க. அவ்வளோ பெனிஃபிட் இதில் இருக்குது. அதோட முதுகு வலி அதிகமாக இருக்கிற பெண்கள் கூட இந்த ரைஸை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வெஜிடபிள் சேர்த்துக்கணும்னா சேர்த்துக்கலாம். கூட உங்களுக்கு பசும்பால் பிடிக்கலன்னா தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.